மனைவியை கொலை செய்து அவருடைய தலையை வெட்டி அதனை ஒரு பொலித்தீன் பையிலே போட்டு போலீஸ் நிலையத்திலே சரணடைந்திருக்கின்றார் கணவர். அதிலும் கொலை செய்யப்பட்ட மனைவி ஒரு கர்ப்பிணி என்பதும் இப்போது வெளிவந்திருக்கின்ற ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தியாக இருக்கின்ற போதுதான் இப்போது வவுனியாவிலே இந்த விடயம் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அத்தோடு இப்போது செம்மணி புதைகுழி, அதாவது இந்த கொக்கு தொடுவாய் புதைகுழி, அதே போன்று மன்னார் சதோசா புதைகுழி, திருகேஸ்வர புதைகுழி என்று பல புதைகுழிகள் மீட்கப்பட்டு விட்டது. இப்போது மீண்டும் வடக்கிலே, அதுவும் யாழ்ப்பாணத்திலே செம்மணி புதைகுழி ஒன்று உருவாகுகின்றதோ என்ற ஒரு கோணத்திலும் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஏழு உடல்கள் உடல்கள் அல்லது உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். வவுனியாவிலே இப்போது மிக பெரும் அதிர்ச்சி ஊட்டுகின்ற சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்ற இன்றைய தினம் தன்னுடைய மனைவியை கொலை செய்து அவருடைய கழுத்தை வெட்டி அதனை ஒரு பொலித்தீன் பையிலே போட்டு போலீஸ் நிலையத்திலே, அதுவும் புளியங்குளம் போலீஸ் நிலையத்திலே சரணடைந்திருக்கின்றார் கணவர். இதனால் மிக பெரும் அதிர்ச்சிகள் அதிர்ச்சியூட்டுகின்ற ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. இதனை விசாரித்த போலீசாருக்கும் மிக பெரும் அதிர்வலைகள் ஏற்பட்டிருக்கின்றது. காரணம், மனைவியை தான் கொலை செய்து விட்டேன் என்றும் அவருடைய தலையை வெட்டி கொண்டு வந்திருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே இந்த புளியங்குளம் போலீஸ் நிலையத்திலே அவராக, அதாவது கணவனே சென்று சரணடைந்திருக்கின்றார். அதோடு மனைவியினுடைய உடலை இந்த சின்ன பூவரசங்குளம் பகுதியிலே வீசி இருக்கின்றேன், அந்த காட்டிலே வீசி இருக்கின்றேன், சென்று பாருங்கள் என்று போலீசாருக்கும் தெரிவித்திருக்கின்றார். இதன் அடிப்படையிலே அவரை கைது செய்த போலீசார் அங்கே தேடி பார்க்கின்ற போதுதான் தலையற்ற உடலாக அவருடைய மனைவியினுடைய உடல் மீட்கப்பட்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், அவருடைய மனைவி ஒரு கர்ப்பிணி பெண் என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. அதோடு வெறும் முப்பத்தி இரண்டு வயது, அதாவது இளம் குடும்பத்திலே தான் இந்த மோசமான சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே ஒரு சந்தேக கண்ணோட்டத்தினால் ஏற்பட்ட ஒரு விபரீதம் தான் இது என்ற அடிப்படையிலே இப்போது போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. எனவே இந்த புளியங்குளம், குறிப்பாக நொச்சிக்குளம் பகுதியிலிருந்து தன்னுடைய மனைவியை போலீஸ் நிலையத்திற்கு சென்று தங்களுக்குள்ளே ஏற்பட்ட அந்த தகராறை, அதாவது வாய் தர்க்கமாக இருக்கலாம் அல்லது சந்தேக கண்ணோட்டமாக இருக்கலாம், அந்த தகராறை தீர்ப்போம் என்ற கோணத்திலே கணவர் மனைவியை நொச்சிக்குளம் பகுதியிலிருந்து புளியங்குளம் பகுதிக்கு அழைத்து வந்திருக்கின்றார். அப்படி அழைத்து வருகின்ற போதுதான் இடையிலே வைத்து அவரை கொலை செய்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. கழுத்தையும் அறுத்திருக்கின்றார். எனவே அதுவும் கர்ப்பிணியான மனைவியை கொலை செய்கின்ற அளவிற்கு ஒரு மிக மோசமான ஒரு சம்பவம் தான் இடம்பெற்றிருக்கின்றது. மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு விடயம் என்றே சொல்லலாம். அதோடு சுவர்ணலதா என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண் குறிப்பாக பாலர் பாடசாலை ஒன்றிலே கல்வி அதாவது கல்வி கற்றுக் கொடுத்து வருவதாகவும் சிறுவர்களுக்கு பாடங்களை சொல்லிக் கொடுத்து வருவர் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. அதோடு இந்த நபர், அதாவது கொலையை செய்த அவருடைய கணவரானவர் யாழ்ப்பாணம் மானிப்பாயை சேர்ந்தவர் என்ற விடயமும் தெரிய வந்திருக்கின்றது. எனவே காதலினால் இவ்வளவு பெரிய விபரீதங்கள் இடம்பெறுகின்றது. குறிப்பாக அதுவும் ஒரு கண்டுத்தாச்சி மாட்டை ஒரு சிலர் அடிப்பதற்கே அச்சப்படுவார்கள், அல்லது நிறைமாத நிறை மாதமாக இருக்கின்ற ஒரு பூனையையோ நாயையோ பேசுவதற்கோ அடிப்பதற்கோ சிலர் அச்சப்படுவார்கள். ஆனால் தன்னுடைய மனைவியை அதிகம் கர்ப்பிணியாக இருக்கின்றார் என்று தெரிந்தும் கொல்கின்ற அளவிற்கு எந்த அளவிற்கு அவருடைய மனநிலை வேலை செய்திருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. போலீசாரும் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற போதுதான் இது ஒரு சந்தேக கண்ணோட்டம் அல்லது சந்தேகம் தொடர்ச்சியாக நிலவி வந்த வாய்த்தர்க்கம் காரணமாக இடம்பெற்ற கொலை என்ற விடயம் இப்போது தெளிவாக தெரிய வந்திருக்கின்றது. அதோடு மேலும் பல கோணங்களிலே விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த செம்மணி புதைகுழி விடயம், அதாவது செம்மணி பகுதியிலும் இப்போது ஒரு புதைகுழி உருவாகுவதற்கு மனித புதைகுழி உருவாக போகின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. காரணம், இந்த கடந்த இரண்டாம் மாதம் அளவிலே செம்மணி பகுதியே அந்த சித்துபாத் என்று சொல்லப்படுகின்ற சித்துபாத் என்று சொல்லப்படுகின்ற மயானத்திலே அங்கே அதாவது அந்த அபிவிருத்தி பணிகளுக்காக தோண்டுகின்ற போது ஒரு உடல் மீட்கப்பட்டிருந்தது. பின்னர் இன்னும் ஒரு உடல், அதாவது மனித எச்சங்கள் சிதலங்களோடு மீட்கப்பட்டிருந்தது. எனவே அதன் பின்னர் அதனை அகழ்வு செய்வதற்காக அனுமதிகளை பெற்று அகழ்வாய்வுகள் நடத்தப்பட்டு வந்தது. பின்னர் சீரற்ற காலநிலை, மழை காரணமாக கைவிடப்பட்டது. நேற்றைய தினம் அது மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. எனவே ஆரம்பிக்கப்பட்டது முதற்கொண்டு ஐந்து மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதுவும் மனித எச்சங்கள் அங்கே அது ஒரு மயானம் என்றால் மீட்கப்படலாம் என்று பலரும் சொல்லலாம். ஆனால் அது ஒரு சைவ மயானம், அதாவது இந்து மயானம். அங்கே இந்துக்கள் எரிக்கின்ற வழக்கத்தை தான் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றது என்றால் நிச்சயமாக இந்த செம்மணி பகுதி ஏற்கனவே பல சர்ச்சைகளுக்கு பெயர் போன பகுதி. இராணுவ முகாம்கள் கூட அந்த பகுதியை சுற்றி இருந்திருக்கின்றது. பல படுகொலைகள், அதோடு யாழ்ப்பாணத்தை விட்டு மக்கள் வெளியேறுகின்ற போது படுகொலைகள் இடம்பெற்றதாகவும் சொல்லப்படுகின்றது. காணாமல் ஆக்கப்படுதல், கடத்தல்படுதல் என்ற விடயங்கள் சார்ந்தும் அந்த இடம் மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்த இடம். அந்த இடத்திலே தான் இப்போது இந்த மனித புதைகுழி என்ற ஒன்று தோற்றம் பெற்றிருக்கின்றது என்ற அடிப்படையில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதுவரையிலே ஏழு மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. ஏழு பேருக்கு ஏழு பேருடையது என்று சந்தேகப்படுகின்ற மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு மூன்றுக்கு மேற்பட்ட மனித உடல்கள் மீட்கப்பட்டால் அது மனித புதைகுழி என்ற அடிப்படையிலே பெயரிடப்படலாம் அல்லது அடையாளப்படுத்தப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கிணங்க இப்போது யாழ்ப்பாண நீதிமன்றத்தை அணுகி அதனை மதி மனித புதைகுழி என்று அடையாளப்படுத்துவதற்காக இப்போது பரிந்துரை செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மனித புதைகுழிகள் என்பது எங்களுடைய பகுதிகளிலே வழக்கமாக இப்போது குறிப்பாக கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உடல்கள் மீட்கப்பட்டு விட்டது. ஆனால் இன்றும் தீர்வு கிடைக்காத ஒரு விடயமாக இருக்கின்றது. மன்னார் சதோசா புதைகுழி, அது என்ன நடக்க போகுது என்றே தெரியாது. அதோடு இந்த மன்னார் திருக்கேஸ்வரத்தில் இருக்கின்ற ஒரு புதைகுழி, எனவே அது என்ன நடந்தது என்றே தெரியாது, எல்லாத்தையும் மூடிவிட்டார்கள். இப்படியாகத்தான் இதுவும் சென்று விடுமோ என்ற ஒரு ஐயப்பாடு பலர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதாவது அன்று செய்தது இன்று வெளியே வர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இதிலாவது சரியான நீதியான ஒரு விசாரணை இடம்பெறுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.